வணக்கம், ஏகே ஆர்கானிக்ஸ்லேருந்து குமரேசன் பேசுகிறேங்க. இப்போ கொங்கணாபுரத்தில் வந்து இப்போ மரவள்ளிக்கு வந்து நாங்கள் எங்களுடைய இயற்கை உரங்கள் கொடுத்துருந்தோம். அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுடைய சப் ஏஜென்ட் வந்து நல்லதம்பி அப்பாவும் கருப்புசாமியும் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து அதை வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த ஹார்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஈல்டு வந்தது, லாஸ்ட் இயர் என்ன ஈல்டு வந்து இப்போ என்ன ஈல்டு வந்திருக்குது அப்படின்னு சொல்லி விவசாய விவசாய அண்ணாக்கிட்ட வந்து கேட்கலான்னு வந்துக்கிறாங்க. இப்போ நம்மளுடைய சப் ஏஜென்ட்ஸ் வந்து அவங்ககிட்ட வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டியை பாருங்கள்.
போய் ஒன்று அப்புறம் அப்படியே லேசாக நிப்பாட்டி விட்டுருவோம்.
வணக்கம், நான் திருச்செங்கோடு ஏகா ஆர்கானிக்ஸ் ஒரு நெட்சர்ப்பில் ஒரு குமரேசன் சார் டீமில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
பார்த்துக்கலாம் விடு. அவன் படிக்காசை கொடுக்காம கொண்டு போயிட்டானே.
நான் வந்து எனக்கு என்னுடைய பேர் மாரப்பனுங்க.
ஆ
நான் சொந்த ஊர் சித்தலந்தூர். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் கொடுத்துருக்காங்க. இந்த இயற்கை உரத்தினுடைய இன்றைக்கி அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறதுல ரிசல்ட் பார்க்கலாங்கிறதுக்காக வந்திருக்கிறோம்.
ஆ
அவர் நல்ல நல்ல தம்பி அண்ணன் மூலமாக அவர் கருப்புசாமி ஒரு தம்பி கொடுத்துருக்காருங்க.
ஆ இவனு நம்ம முருகனும் பண்ணுறானா அந்த ரொட்டேஷனு?
அது ரிசல்ட் எப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். ஆனால் நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்திங்க.
ம் வணக்கங்க. என் பேர் நல்ல தம்பிங்க. சங்கிலிருந்து வர்றோம்.
யார் யார்
ஏகே ஆர்கானிக்ஸில் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
கார்த்தியும் பண்ணுறானா?
இந்த ஏரியாவில் கருப்புசாமி மூலியமாக ஒரு ஐம்பது ஏக்கரா கொடுத்துருக்குறோம். அதில் ஃபஸ்ட்டு ரிசல்ட்டை வந்து நம்ம காட்டுக்காரர் தான் கனகங்கிறவர்.
சரி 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 சரி, பார்த்துக்கலாம் விடு.
அவர்கிட்ட தான் நம்ம இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் ரிசல்ட் வந்து என்னங்கிறது தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கிறோம்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
கரு கருப்புசாமி அறிமுகப்படுத்தி
இல்லை, நான் உடனே ஃபோன் போட்டேன், எடுக்கல.
வணக்கங்க. இப்போ சார் நல்லதம்பி சார் வந்து ரெண்டு வருஷமாக என்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு நெட் செர்ப் பற்றி.
அப்போவே
அது நெட் செர்ப் எப்படி ரிசல்ட் வருமா வராதா அப்படிங்கிறது தெரியல.
ஆமாம், அவன் சும்மா இருப்பானா? அப்படின்னா ஓ நேற்று பிடிச்சி ஓடிட்டு நம்மளுக்கு அப்புறம் ஆள் இல்லைன்னு வந்து ஓடிட்டு.
தெரியாதனால வந்து இப்போ நான் வந்து க கனகு சாருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்தேங்க.
ம்
இப்போ அவர் கனகு சார் வந்து ப்ராப்பராக கரெக்டாக கொடுத்து பண்ணியிருக்காரு.
சரி சரி சரி.
அது மூலிமா நல்ல ஈல்டு எடுத்திருக்காரா என்னங்கிறத இப்போ அவர் கனகு சாரே சொல்லுவாருங்க.
ஆ அதான் அதான்
அவரே கேட்டுக்குவோம்.
அண்ணா வணக்கம். நான் சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கொங்கணாபுரங்க.
நீ தான். ஆ
கொங்கணாபுரத்தில் காட்டூர் அப்படிங்கிறதுல இருக்கேன். பேர் வந்து கனகு.
ஆ
நான் வந்துங்க இப்போ போன வருஷம் வந்து செயற்கை விவசாயம் தான் பண்ணேன். இந்த வருஷம் வந்து கருப்புசாமி மூலமாக கொடுத்தோம்.
நான் நீ தான் கூப்பிட்டு விட்டுருப்பீன்னு நான் நினச்சேன்.
நான் ப்ராப்பராக கொடுத்தா இருந்தோம். போன வருஷம் வந்து ஈல்டு கொஞ்சம் கம்மி தான், இல்லைன்னு சொல்லல. ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ பதினஞ்சு பதினாறு அது மாதிரி இருந்துச்சு.
அப்போ கம்முன்னு நீயே ஓடிடலாம் இல்லை, நாளைக்கு வண்டினா நீ.
இந்த வருஷம் ஃபுல்லாகவே ஆர்கானிக் தான் கொடுத்தோம்.
ஆமாம் சரி, அவன் படிக்காசு பார்க்கலாம். அவன் வந்தானா தான் இந்த மாதிரி வாங்க முடியும்.
ஆர்கானிக் கொடுக்க முடியும். இந்த வருஷம் மூணு டன் கூடுதலாக வருது.
ஃபோனே எடுக்கலையே, நான் ஃபோன் பார்த்தேன்.
அதனால் வந்து ஏக்கராவுக்கு ஏக்கராவுக்கு மூணு டன் கூடுதலாக வருது.
ஏ ஏக்கராவுக்கு ஏக்கராவுக்கு மூணு டன்
சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
அதனால் ரிசல்ட் நல்லா இருக்குது. ஆனால் இந்த வருஷம் வந்து இது அப்படியே ஃபுல்லாகவே ஒரு மூணு மூன்றரை ஏக்கர் இல்லை நாலு ஏக்கரை போடுற மாதிரி இருக்குது.
ஆ இந்த ரொட்டேஷனை லெவலாக எல்லாம் அவங்ககிட்ட வாங்கி கொடுத்துட்டு நான் கேட்டேன்னு லெவலாக கழட்டி விட்டுற முடியும்.
ஃபுல்லாகவே இந்த வருஷம் எல்லாத்துக்குமே விட்ற மாதிரி ஒரு பிளான் இருக்கு.
கழட்டி விட்டுறேன் பார்க்கலாம். இல்லைன்னா ஆள் கிடைச்சா கூட வேறு ஆள் ரைட்.
இப்போ இது கொடுக்கும்போது ம மண் வளம்.
இப்போ இல்லை, போன வருஷம் நீங்கள் கெமிக்கல் கொடுக்கும்போது பாயிண்ட் எப்படி க்ளோஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆ
இல்லை சரி சரி,
இல்லை, போன வருஷம் க்ளோஸ் பண்ணிட்டு தாங்க. ஆனால் போன வருஷம் என்னன்னா பத்து பதினோரு மாதம் ஆச்சு. பதினோரு மாதம்.
பதினோரு மாதம் ஆகுது. ம்
இந்த வருஷம் வந்து பத்தே மாதத்துல
பொய்யினாலும் பேசிவிட்டு அரிக்குது,
பத்து மாதத்துல இப்போ பாயிண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. இப்போ இருபத்தெட்டுங்களா
ஆ க்ளோஸ்
அது பண்ணுது இது பண்ணுது,
இருபத்தொம்பது பாயிண்ட் தான்?
இல்லை இருபத்தெட்டு தான். ஏன்னா மேக்ஸிமம் அவங்க இருபத்தெட்டு தான்.
இருபத்தெட்டு.
அதெல்லாம் தெரியும் எனக்கு.
அதுக்கு மேலே போனாலும் அவங்களுக்கு இது கிடையாது.
சரி சரி.
எவ்வளோ போனாலும்
சொல்கிறதில்ல.
எங்
அவங்க சொல்கிறது இல்லை. ஆனால் அவங்க வந்து க்ளோஸ்
ம் ம்
சரி, என்கிட்ட என்ன சொன்னான் தெரியுமா?
பண்ணி இருபத்தெட்டு தான்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கிழங்கு நல்லா சைஸும் இருக்குது, பாயிண்ட்டும் க்ளோஸ் ஆகிருக்கு, அதே சமயத்தில் கிழங்கு லென்த்தும் இருக்குது.
வேலையில் அரிப்பு வந்துருச்சியா விட்டுட்டு போகணும்னா.
ரெண்டாவது, இந்த காட்டுக்குள்ளே பார்க்கும்போது பார்த்தீங்க குச்சி நிறைய சாஞ்சிருந்ததுனால ஒரு சைடு கொஞ்சம் கிழங்கு கம்மியாக இருந்தது.
எனக்கு ஒரு ஆள் சொல்லி
இப்போ இதே வந்து கிழங்கு சுற்றியுமே இந்த குச்சி சாயம் இருந்ததுன்னா கிழங்கு கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கும்.
ஃபுல்லாகவே சுற்றி இறங்கும் வச்சுங்களேன். இப்போ வந்து
இப்போ இந்த வருஷம் போன வருஷம் நீங்கள் கெமிக்கல் கொடுத்து இந்த வருஷம் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது.
ஆ நல்லா திருப்தியாக இருக்குது.
அதனால் இந்த வருஷம் ஃபுல்லாக பூரா காட்டுமே
இந்த வருஷம் ஃபுல்லாகவே எவ்வளோ எவ்வளோ குச்சி வைக்கிறோமோ ஒரு நாலு ஏக்கர் வைக்கலாம்னு இருக்கிறேன். அதனால் ஃபுல்லாகவே முழுசாகவே ஆர்கானிக் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஆர்கானிக் பண்ணுறீங்க, நல்லதுங்க. ரெண்டாவது, இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், சொல்லி அவங்களையும் பண்ண வைங்க.
கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன், கண்டிப்பாக
ரெண்டாவது, இப்போ எங்கள் அளவில் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ நாங்கள் வந்து அப்பப்போ பார்த்துக்குறோம். பார்த்துக்கிட்டு என்ன பண்ணணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கரெக்டாக பண்ணி எல்லா மெட்டீரியலும் கொடுத்துட்ருக்குறோம். ஏற்கனவே ஷெட்யூல் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அதோடு சேர்த்து அந்த ஷெட்யூல் படி கொடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு ஈல்டு வந்துடும். இருந்தாலும் நாங்களும் வந்து பார்த்துக்குவோங்க. ஏன்னா விவசாயிகள் வந்து பாதிக்கப்படாத அளவுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்குறோம். நீங்களும் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக பண்ணுறேன் சார்.
இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் ஈல்டு சேர்த்து எடுத்து கொடுக்குறதுக்கு கேரண்டி கொடுக்கலாம்.
மெயினாக வந்துங்க மண் வளம் பாதிக்கக்கூடாது.
மண் வளம் எக்காரணம் கூட பாதிக்காது. போன வருஷத்தை விட
ஆனால் எங்களுக்கு வந்து மெயினாக வந்து சும்மா அளவு அது போடு இதை போடுன்னு பண்ணி சில இடத்துல வந்து தண்ணி தான் உழவு எவ்வளோ ஓட்டினாலும் தண்ணி தான் நிற்கிதே வெளியே, அதுக்குண்டான மண்ணோடைய அந்த பச பசப்பே குறைஞ்சி போயிடுது.
இல்லை, போன வருஷம் நீங்கள் காட்டை பார்க்குறதுக்கு இந்த வருஷம் காட்டை பார்க்குறதுக்கு காட்டினுடைய சாஃப்ட்னஸ் உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குது.
இந்த வருஷம் நல்லாவே ஓரளவுக்கு தெரியுது. இல்லை பொது பொதுன்னு ஓரளவுக்கு.
நன்றி.
நன்றி சார்.